Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப டேஸ்டியாக pudhina kothamalli Thuvaiyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது இட்லி, தோசை, சூடான சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடானதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டு ரெண்டையும் இந்த ஆயிலில் கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணி விடலாம். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு ரெண்டும் கொஞ்சம் ப்ரௌன் ஆனதும் நான் ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் கொஞ்சம் பூண்டு வந்து ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கொஞ்சம் அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ண விட்டுடலாம். இங்கே நான் ஒரு பெரிய கட்டளவு புதினாவை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சின்ன கட்டளவு கொத்தமல்லி இலைகளையும் நல்லா கழுவி அந்த வேர் பகுதி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்டு பகுதி வரைக்குமே சேர்த்துருக்கேன். நம்ம மிக்சியில் அரைக்கிறோன்றதுனால அந்த தண்டு பகுதியெலாம் நல்லா அரைப்பட்டு வந்துடும். ஆனால் புதினாவுக்கு வந்து இலைகளை மட்டும் பிச்சுக்கிட்டோம்னா துவையல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இது சாப்பாட்டில் வச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் இங்கே ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இந்த பச்சை மிளகாயில் வந்து அதிகமாக காரம் இல்லை. ஒருவேளை குண்டு மிளகாய் எதுவும் சேர்த்திங்கன்னா 2 இல்லைன்னா 3 மிளகாவே போதும். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு வந்து ஃபஸ்ட்டே சேர்க்க வேண்டாம், ஏன்னா ஃபஸ்ட்டு நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் வதக்க வதக்க வந்து கம்மியாயிடும். அதனால் உப்பு கொஞ்சம் வதக்குனதுக்கு அப்புறமா சேர்த்துக்குங்க. இப்போது கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த கறிவேப்பிலையை சேர்த்து ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதை இப்படியே கூட சாப்பிட்லாம். இல்லை தேவைப்பட்டால் இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு, கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, சூடான சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Sesu Samayal Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுக்க மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.